மரமும் முருகனும். புகழ்பெற்ற மற்றும் புராதனமான தலங்களில் தலவிருட்சங்கள் இருப்பதை பார்க்கிறோம். முறையாக வழிபாடு நடைபெறாத தலங்களில் இறையாற்றலானது தலவிருட்சத்திலோ அல்லது விமான கலசத்திலோ தங்கும் என்பர். இறைவனின் பொருட்டு இயற்கையை பாதுகாக்கும் தலவிருட்சம் என்பது இந்த தலவிருட்சங்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் சம்பந்தம் உண்டு. வள்ளியை மணக்க வந்த முருகப்பெருமான் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருக்க அப்போது அங்கு திடீரென வந்த நம்பிராஜனை கண்டதும் முருகன் வேங்கை மரமாக மாறினார். வேறு வேறு வடிவங்கள் எடுத்து முருகனுடன் போர் செய்த சூரபதுமன் இறுதியில் எடுத்தது மாமர வடிவம்தான். அதை முருகன் தன் வேலாயுதத்தால் இரண்டாக பிளந்து சேவலும் மயிலுமாக மாற்றி அருளினார். திருத்தச்சூர் என்ற தலத்து திருப்புகழில் முருகனை தச்சா என்று குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். ஆம், மாமரமாக வந்த சூரபதுமனை தன்னுடைய ஞானவேலாகிய உளியின் மூலம் இரண்டாக பிளந்து உயிருள்ள இரண்டு சிற்பங்களை செதுக்கியதால் முருகனை தச்சன் என்று அழைப்பதும் சரிதானே. முருகன் காஞ்சிபுரத்தில் மாவடிக்கந்தன் என்று அழைக்கப்படுகிறார். மாமரத்தின் கீழ் இருப்பதால் இவருக்கு இப்படி பெயர் வந்தது. இவரை காஞ்சி மாவடி வைகும் செவ்வேன் என்று போற்றுகின்றனர். திருவிடைக்கழி என்ற தலத்தில் குராமரத்தின் அடியிலும் முருகன். இவர் குராவடிவேலர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் முருகனுக்கு கடம்ப மரத்தில் மலரும் கடம்ப மலர் மிகவும் விருப்பமானதாகும். அதனால் தான் அவருக்கு கடம்பன் என்றும் பெயர். கொங்கு நாட்டு பகுதியில் வேங்கை முதலிய மரங்களை கொண்டு காவடிகள் செய்கின்றனர். அதை தோள்மேல் சுமந்து செல்லும் போது அதுவும் முருகப்பெருமான் தான் என்றே பயபக்தியுடன் சுமந்து செல்கின்றனர். அந்த மரக்காவடிகளுக்கு முருகனுக்கு செய்வதை போன்றே அபிஷேகம், அலங்காரம், வழிபாடு, அர்ச்சனை என அனைத்தும் செய்கின்றனர். அத்துடன் முருகனுக்கு இருப்பதைப் போலவே காவடிகளிலும் ஆறுமுகம் கொண்ட முருகனை செதுக்கி ஆறுமுக காவடி என்று வணங்குகின்றனர். கோவைக்கு மேற்கே மருத மரங்கள் நிறைந்த மலையில் எழுந்தருளியதுடன் அந்த மரத்தின் பேராலேயே மருதாச்சலமூர்த்தி என்று பெயர் கொண்டு அருள்பாலிக்கிறார். மரங்கள் அடர்ந்திருக்கும் மலையில் இருப்பதால் முருகன் குறிஞ்சி கடவுள். மரத்தை மருகன் முருகனாகவும் முருகனை மரமாகவும் வழிபடுவது தமிழர் மரபு. சங்க காலத்தில் மரத்தில் தெய்வம் இருப்பதாக கருதி வழிபாடு செய்யப்பட்டது. முருகக் கடவுள் மூதாட்டி அவ்வையிடம் கூட விளையாட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று நாவல் மரத்தின் மீது அமர்ந்து நம் ஆவலை அதிகரிக்கும்படி அருளினார். முருகனுக்கும் மரங்களுக்கும் சம்பந்தம் அதிகம். இயற்கையும் இறைவனும் ஒன்றே என்பது முருக வழிபாட்டில் தெளிவு.